குற்றச்சாட்டுங்கிறத நான் ஏற்றுக்க முடியாது.
ம்
ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு.
ம்
ஒருவேளை இவர் ட்ரை பண்ணி கிடைக்கலையோ என்னமோ. நடிகைகளை பற்றி எல்லாம் காலாகாலமாக சொல்லிக்கிட்டு இருக்கிற இதுதான். நாங்கள் கூட ஆசைப்படுவோம், நமக்கு அந்த நடிகைக்கு நடிமத்தில் உறவு இருக்குதுன்னு சொல்லி கிளப்பி விடக்கூடாதா? ஏங்க இப்போ என் பேரெல்லாம் சேர்த்து ஒரு நடிகையோட சேர்த்து பண்ண மாட்டேங்கிறீங்க? இதை வச்சுட்டு நான் அந்த நடிகை வீட்டுக்கு போவேன்.
முட்டாள்களால் பரப்பப்படுகிறது
முட்டாள் நம்ம ரெண்டு பேரும்.
சார். என்ன சார்?
ஆமாம், இந்த செய்தியை பரப்பிக்கிட்டு இருக்கிறப்ப வேறு யார்?
சரி, ஓகே.
நீங்கள் நானும் தான்.
பைத்தியங்களால் நம்ப வைக்கப்படுகிறது.
இதை நம்ம இதை பார்க்குறவங்க யாவது வேணா நம்பினா அவங்களாம் பைத்தியக்காரன், அவ்வளோதான்.
வியூவர்ஸ் சொல்றீங்க.
கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன்.
அப்ப திருச்சி சூர்யா சிவாவுக்கு எதுவும் பதிலடி கொடுக்குற மாதிரி ஃபர்ஸ்ட் வர.
அதுதான் அதை முதல்ல சொன்னீங்களா? ஃபஸ்ட்டு என்ன, அது எதிரிகளால் உருவாக்கப்படுது, எதிரின்னு காட்டிடலாம். அவங்க சினிமாக்கள்லாம் வரும்போது கதாநாயகனுக்கு கதாநாயகிக்கு மத்தியில் வந்து கிசு கிசு ஒன்று கிரியேட் பண்ணிடுவாங்க.
ம் ம்
கிரியேட் பண்ணாக்கா அதை பற்றி ஒரு 2-3 வாரம், அந்த படம் வர்றதுக்கு 2-3 வாரத்துக்கு முன்னாடி இந்த செய்தி வர ஆரம்பிச்சிடும். சினிமா போய் அந்த படத்துக்கு உடனே பார்க்கறதுக்கு ஒரு க்ரௌடு போகும், அது உண்மையா அப்படின்னு. அதில் ஏதோ ஒரு சீனில் வந்து 2 பேர் நெருக்கமாக இருக்காங்க, உடனே நம்ம ஆட்கள். நீங்கள் சினிமா உளுந்து போச்சு, சினிமாவே இல்லை.
ம்
பெரிய பெரிய படங்கள்லாம் பார்ப்போம், இந்தியன் படமெல்லாம் அட்ரஸ் எல்லாம் வந்துட்டு அட்ரஸ் எல்லாம் போயிட்டு இப்போ கூட தனுஷ் படத்துக்கு போடாத விளம்பரம்லாம் போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம் சார்,
காந்தராஜ் ஆனந்தா கட்சி, ஆனந்தாங்கிறது முக்கியம்.
நல்லா இருக்கு. ஆ ஆ
ஏன்னா நாளைக்கு சாமியாராக போகிறதுக்கு சான்ஸ் ஒன்று இருக்குது.
அது ஒரு ஈர்ப்பான பெயர்.
அதே ஒரு சாமியாராக போனேன்னாக்கா அதை வச்சுக்கிட்டு ஒரு ஷோ கட்டலாம்.
ஆ
அது நித்யானந்தா அது மாதிரி.
அது என்ன ஒரு அட்ராக்டிவ் என்ன சார் இருக்கு?
அது நடிகை இல்லாமல் இருந்தால் நீங்கள் பேசியிருப்பீங்களா? இப்போ நடிகை இல்லாமல் இருந்தால் நீங்கள் பேசியிருப்பீங்களா? நான் ஏற்கனவே அதான் சொன்னேன். ஒரு புதூர் பத்மா, ஒரு கோயம்பேட்டு லக்ஷ்மி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, நீங்கள் சட்டை பண்ணியிருப்பீங்களா?
ஆ ம்
ஒரு பிரபல நடிகையோட போடும்போது உடனே அந்த நடிகையோட படம், இந்த படம் எல்லாம் போட்டு ஒரு வாரத்துக்கு ஓட்டலாம்ல.
காந்தராஜ் ஐயா இன்டர்வியூன்னு சொன்னாலே காந்த மாதிரி அப்படியே ஆடியன்ஸ் இழுத்துட்டு வரீங்க. அதான் உங்க மேஜிக் ஐயா. வணக்கம், எப்படி இருக்கீங்க
வாழ்த்துக்கு நன்றி. சொல்லுங்க.
ஐயா? Rajini audio release, Vijay audio release, Ajith audio ரிலீஸுக்குலாம் இப்போ வரவேற்பு இல்லை. இப்போ நம்ம திருச்சி சூர்யா சிவா டெய்லி ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு தான் மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு இருக்கு. அது பாக்குறீங்களா ஐயா?
பார்க்கறதில்ல.
பாக்குறது இல்லை.
இந்த மாதிரி பரபரர்களுக்கெல்லாம் தாண்டி நான் போயாச்சு, அந்த வயசெல்லாம் தாண்டிடுச்சு. இதெல்லாம் பார்த்தா சிரிப்பு தான் வருது.
ஆனா அவர் பகிரங்கமா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார் ஐயா. என்னன்னா, மத்திய இணையமைச்சர், பிஜேபியோட மத்திய இணையமைச்சர் எல் முருகனுக்கும் நடிகை மீனா அவர்களுக்கும் ரகசிய தொடர்பு இருக்கிறதால அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார் திருச்சி சூர்யா சிவா.
அதில் என்ன குற்றச்சாட்டு இருக்குது?
ம்
அவங்க ரெண்டு பேத்துக்கு பிடிச்சிருக்குது, ஒன்றா இருக்காங்க. இதில் இவருக்கு என்ன இவர் ஏன் பயம், அது தேவையில்லாமல் விமர்சனம் பண்ணுறாரு?
ஆ ம்
அதில் இவருக்கு என்ன பாதிப்பு வந்தது? அதெல்லாம் மக்களுக்கு என்ன பாதிப்பு? நாட்டுக்கு என்ன பாதிப்பு?
அந்த குற்றச்சாட்டை நீங்களும் உண்மைன்னு சொல்றீங்களா ஐயா?
குற்றச்சாட்டு உண்மையாக இருந்தால் என்ன தப்பு?
அதை பற்றி கொஞ்சம் தெளிவா ம்
குற்றச்சாட்டுங்கிறத நான் ஏற்றுக்க முடியாது. ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு.
ம்
ஒருவேளை இவர் ட்ரை பண்ணி கிடைக்கலையோ என்னமோ, அந்த கோபத்தில் சொல்கிறாரு என்னமோ.
ஆ
அதை பற்றி கவலைப்பட வேண்டியது meena.
ம்
ஏன் என் பேர் இப்படிலாம் இது பண்ணுறேன்னு அது மாதிரி சொன்னாக்கா அது வந்து என்ன பண்ணுவீங்க உங்கள் மீடியாக்கள்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி l murugan meena தொடர்பு பற்றிய வழக்கு அப்படி சொல்லி டெய்லி போடுவீங்க. அது உண்மையாகவே ஆகிடும் கடைசியில். அவங்களும் சட்டம் பண்ண மாதிரி தெரிஞ்ச மாதிரி தெரியலையே. நடிகைகளை பற்றி எல்லாம் காலாகாலமாக சொல்லிக்கிட்டு இருக்கிற இது தாங்க. நாங்கள் கூட ஆசைப்படுவோம், நமக்கு அந்த நடிகை நடிமத்தில் உறவு இருக்குதுன்னு சொல்லி கிளப்பி விடக்கூடாதா?
ம்
ஏங்க இப்போ என் பேரெல்லாம் சேர்த்து ஒரு நடிகையோட சேர்த்து பண்ண மாட்டேங்கிறீங்க? இதை வச்சுட்டு நான் அந்த நடிகை வீட்டுக்கு போவேன்னு எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. வேணா நான் ஒரு லிஸ்ட் ஆஃப் நடிகைகளை கொடுக்குறேன், அவங்க பேரில் என்னோட சேர்த்து பேசுங்க. இதெல்லாம் எடுபடாதுங்க அரசியலில். இன்றைக்கி அதெல்லாம் எடுபடாது. அந்த அரசியல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம்
அந்த அரசியல் காங்கிரஸ்காரன் காலத்திலே இதாகி போச்சு. அண்ணாவை பற்றி பேசுனாங்க. அண்ணா ஒரே வரியில் சொன்னார், இந்த அரசியல் எனக்கு தேவையில்லைன்னார்.
ம்
உன்னுடைய அந்தரங்க வாழ்க்கை எனக்கு தெரியும், அதை வச்சு நான் அரசியல் தேவை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீ ஆட்சியில் உட்காந்துக்கிட்டு இருக்க, நீ பண்ணுற தவறுகளை மக்களிடம் எடுத்துக்காட்டி இந்த தவறுகளை செய்தவர்களே நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீர்கள்னு சொல்லி உன் தவறை சுட்டி காட்டி நான் வந்து ஜெயிக்க முடியும். இந்த ஆபாச அரசியல் எனக்கு தேவையில்லைன்றார். அன்னைக்கே அடிபட்டு போச்சு. திருச்சி அந்த அந்த பையன் அந்த சூரிய சிவாவுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இந்த அரசியல் உனக்கு வேண்டாம்.
திருச்சி சூர்யா சிவா. ம்
ஒரு பெரிய ஒரு அரசியல்வாதியினுடைய மகன் நீ, அவர் வழியில் போகும்.
ஆமாம். ம்
இந்த கேவலமான அரசியல் நமக்கு தேவையில்லை. அது ஒன்று எந்த இடத்துலையும் கொண்டு போய் சேர்த்தாது. இந்த மாதிரி ஆளாக நீன்னு போவோம், அண்ணாமலை மாதிரி ஆகிடுவேன்.
ம்
அது உனக்கு தேவையில்லை.
ஸோ அண்ணா அவர்களை பற்றி சொல்லும்போது ஒரு வரி முக்கியமாக சொன்னீங்க. பட் அதே அண்ணா அவர்களை பற்றி பேசும்போது மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு, நடிகை பத்மினியை பற்றி பேசும்போது அவள் ஒன்றும் படிதாண்டா பத்னி எல்லாம் நான் ஒன்றும் முற்றும் திறந்த முனிவர் இல்லை அப்படின்ட்டு ரொம்ப காலமாக அது ஒரு வழக்கத்தில்.
அதைத்தான் நான் அந்த முந்திர நிலைன்னு நான் சேர்த்து சொல்லலை. பத்மினி இல்லை, பானுமதியோடு சேர்த்து பேசினாங்க.
பானுமதி, சாரி. ம்
பானுமதி வந்து அவருடைய படங்களில் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்
ரங்கோன் ராதா, அதுக்கு முன்னாடி ஏதோ படம், அவர் வசனம் எழுதின படம் கண்டிலாம் பானுமதியோட இது நல்ல தம்பி எல்லாத்துலேயுமே பானுமதி கதாநாயகியாக இருந்தாங்க.
ம்
அதை வச்சுக்கிட்டு அவருக்கும் அவருக்கும் மத்தியில் ஒரு தொடர்பு இருக்கிறதா காங்கிரஸ்காரர்கள் அன்றைக்கி பெருசாக பேசினாங்க. அப்போ அதான் சொன்னார், நான் ஒன்று முற்றும் துறந்த முனிவனும் அல்ல, அவள் ஒன்று படிதாண்டா பத்தினியும் அல்ல. இந்த ஆபாச அரசியல் எனக்கு தேவையில்லை.
ம்
உங்களுடைய அந்தரங்கங்கள் எனக்கு தெரியும்.
அதை நான் பேச முடியும். அந்த ஆபாச அரசியல் எனக்கு தேவையில்லை. ஆட்சியில் உட்கார்ந்து கொண்டு நீங்கள் செய்கின்ற தவறுகளையெல்லாம் நான் மக்களிடம் கொண்டு போய் கொடுத்தே உங்களை நான் தோற்கடிப்பேன்னார். அதே தான் அவர் பண்ணார். 62ல் அவர் மேலே பழியை சுமத்தினாங்க. 67ல் காணாமல் போனாங்க. இந்த அரசியல் எடுபடலை, இந்த அரசியல் எடுபடலை.
ஸோ மத்திய இணையமைச்சரோட சேர்த்து வந்து ஒரு நடிகையை வந்து நம்ம இணைச்சி பேசும்போது அது அவங்க குடும்பத்தை பாதிக்காதா சார்? அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை கூட இருக்கிறாங்க.
அது அந்த குடும்பம் தான் கவலை பண்ணுவோம். நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? உங்களுக்கு என்ன போகுது?
இல்லை, அவங்க சமூகத்துல ஒரு ஒரு முக்கியமான பிரமுகராக இருந்தவர்.
அதை அவங்க கவலைப்படணுங்க.
ம்
நாமே அதை பற்றி கவலைப்படணும். அவங்க சொந்தக்காரங்க பார்த்து இது பண்ணால் அவங்க மனைவி இருந்தாங்க மனைவி கேட்கணும். நமக்கு என்ன போகுது?
ம்
அந்தரங்க விஷயம் ஏன் அவைக்கு வருவானேன்றதான் மனோகர வாசனம்.
ம் சார், ஆண் துணை இல்லாதனால தான் நடிகை meena அவர்களுக்கு இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வர்றாங்க, வைக்கிறாங்களா?
ஏன் அவன் மீனாவையே நீங்கள் பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க? வேறு எந்த நடிகை மேலேயும் யார் இதே வரலையா?
இல்லை, இப்போதைக்கு இது ஒரு பேசின விஷயங்கள் தான் ரொம்ப பரபரப்பாக பேசிட்டு
எல்லா நடிகை மேலேயும் அதெல்லாம் வந்திருக்குது.
ம் ம்
பத்மினி மேலேயெல்லாம் வந்தது. பிரபல தலைவரோட சேர்த்து பேசினாங்க. ஒரு நீதிபதியே வந்து பத்மினி நடக்கும் படத்துக்கு வசனம் எழுத எனக்கு ஆசைன்னாரு.
ம்
அது அன்றைக்கி பெரிய பேச்சாக இருந்தது.
ம்
அதெல்லாம் என்ன ஆகிப்போச்சு?
சார், இந்த மாதிரி குற்றச்சாட்டு meena மேல வைக்கும்போது அவங்க வலைதளத்துல, சமூக வலைதளத்துல ஒரு பதிலடி கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, வதந்திகள் எதிரிகளால் உருவாக்கப்படுகிறது, முட்டாள்களால் பரப்பப்படுகிறது, பைத்தியங்களால் நம்ப வைக்கப்படுகிறது அப்படின்னு ரொம்ப காட்டமா ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க சார். இது யாருக்கு கொடுத்த பதிலடியா இருக்குது?
நமக்கு எல்லாத்துக்கும் தான், உங்களுக்கு எனக்கு எல்லாத்துக்கும் தான்.
ம்
பைத்தியங்களால் பரப்பப்படுகிறது. முட்டாள்களை என்ன சொன்னீங்க?
வதந்தி வந்து எதிர்ப்பாளர்களால் உருவாக்கப்படுகிறது.
Right, created by
Rumours are created by haters. முட்டாள்களால் பரப்பப்படுகிறது.
முட்டாள்கள். நம்ம ரெண்டு பேரும் ஆமாம், இந்த செய்தியை பரப்பிக்கிட்டு இருக்கிறப்ப வேற யார்?
சார் என்ன சார்? சரி, ஓகே.
நீங்கள் நானும் தான்.
பைத்தியங்களால் நம்ப வைக்கப்படுகிறது.
இதை நம்ம இதை பார்க்குறவங்க எதை வேணால் நம்பினா அவங்களாம் பைத்தியக்காரன், அவ்வளோதான்.
வியூவர்ஸ் சொல்றீங்க.
கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு.
அப்ப திருச்சி சூர்யா சிவாவுக்கு எதுவும் பதிலடி கொடுக்குற மாதிரி?
அதுதான் அதை முதல்ல சொன்னீங்களா? ஃபஸ்ட்டு என்ன, அது எதிரிகளால் உருவாக்கப்படும் எதிரின்னு காட்டியிருக்காரு, அவ்வளோதான்.
ஃபர்ஸ்ட் வதந்தி. ஓகே.
அற்புதமான விளக்கம்.
ம் ஆமா, கொடுத்து அது பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு.
எதிரிகளால் உருவாக்கப்படுகிறது, நம்ம போன்ற ஆட்களால் பரப்பப்படுகிறது, அவ்வளோதான்.
ம் அது என்ன சார், எல்லாருமே வந்து குறிப்பிட்ட அந்த நடிகையை தான் வந்து பின்தொடர்றாங்க.
அப்படி சொன்னாதாங்க கிக்கு.
இப்போ ஒரு தொழிலதிபர்.
இதில் புதூரில் இருக்கிற பத்மாவோடு l.முருகனுக்கு தொடர்புனா யார் சட்டை பண்ணுவா? ஒரு நடிகை பேர் சேர்த்தனா தாங்க கிக்கு.
ம்
அதுக்காக தான் கொண்டு வருது. அந்த காலத்தில் லட்சுமிகாந்தன் ஒருத்தர் இருந்தார். இந்து நேசன் ஒரு பத்திரிகை நடத்திக்கிட்டு, நடிகர் நடிகைகள், அப்புறம் பெரிய பணக்கார ஜமீன்தார்கள், அந்த காலத்தில் ஜமீன்தார்கள், அவங்கள பற்றி எல்லாம் அந்தரங்கங்களை வெளியிடுவார்.
ம்
இந்த நடிகைக்கு அந்த ஜமீன்தாருக்கு என்ன தொடர்பு, விஷயங்கள் விரைவில் வெளிவரும், கூடிய சீக்கிரம் வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறும்.
ம் ம்
அந்த லைன் அவர் தான் உருவாக்குனார்.
ம்
அப்புறம் வந்து அந்த கன்சர்ன் ஆளுங்க போய் அவரை பார்த்து காசு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டாங்க, அது சீராக போடும். இப்படியே பிளாக்மெயில் பண்ணி பொழைச்சிக்கிட்டு இருந்தார். ஒரு நாள் வால்டாக்ஸ் ரோட்டில் அவர் வந்து ரிக்ஷாவில் வந்துட்டு இருக்கும்போது ராத்திரி 8 மணிக்கு 6-7 பேர் வந்து கத்தியில் குத்தி ஜிஹெச்சுக்கு ஏற்ற அப்படி உடனே ஜிஹெச்சில் கொண்டு போய் போட்டாங்க.
ம்
ஒரு தவறான சிகிச்சை நடந்தால் செத்து போட்டான். அதுக்கப்புறம் வந்து அந்த இது விஷயமெல்லாம் பெருசாக எழுதுறதுக்கு, ஆனால் அவர் எழுதுனதுடைய விளைவில் தான் அந்த கொலையில் மாட்டிக்கிட்டு தான் NS Krishnan, MK Thyagaraja Bhagavathar, Pachairaja studio Sriram Naidu 3 பேர் அந்த குற்றச்சாட்டில் மாட்டி அதில் வந்து MK Thyagaraja Bhagavathar super ஸ்டாராக இருந்த ஒரு மனுஷன் பிச்சைக்காரனை மாறினது அந்த கொலை குற்றத்தினால.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு தாக்கம் ஏற்பட்டுச்சு. NS Krishnan Sriram Naidu அதுக்கப்புறம் பொழைச்சிக்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் NS Krishnan அதுக்கப்புறம் தான் பெருசாகவே வந்தார். தியாகராஜ பாகவதர் பிச்சை எடுக்கிற அளவுக்கு போயிட்டார். தங்கத்தட்டில், அந்த வெள்ளி தட்டில் நடுமதில் தங்கத்தை உரைச்சி ஊற்றிருப்பாங்க ஒரு பிளேட்டு, வெள்ளி கூஜா, அந்த புடியெல்லாம் தங்கம்.
ஆ, ஆமா. ம். ம்.
அப்படி இருந்த மனுஷன் சில்க் ஜிப்பா, அந்த காலத்தில் அத்தர்னு சொல்லுவோம், அந்த அத்தர் பூசிக்கிட்டு வருவார்.
ஆ.
அங்கே வரும்போது இங்கே ஸ்மெல் அடிக்கும்.
ம்.
அப்படி வாழ்ந்தவர். எங்களுக்கெல்லாம் ரொம்ப, எங்கள் குடும்ப நண்பர் அடிக்கடி வீட்டுக்கு வருவார். அவர் வர்றாருனாவே அந்த தெருவே அத்தர் மணக்கும். அப்படி வாழ்ந்தவர் கண்ணெல்லாம் போய் ஏறத்தாழ பிச்சைக்காரரை சேர்ந்தார். அது அந்த அன்னைக்கு அந்த ஆபாச இதில் வச்சுக்கிட்டு பொழைச்சது ஒரு காலம் இருந்தது. இன்றைக்கி அதெல்லாம் எடுபடலை.
ம்.
இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, பரவாயில்லையே நம்ம தலைவர் பெரிய பெரிய நடிகையெல்லாம் வச்சுக்கிற அளவுக்கு பெரிய ஆளாக இருக்கிற பரவாயில்லையே, அது பெருமை மாதிரி அப்படி ஆயிடுச்சு.
அது ஒரு பெருமை மாதிரி ஆயிடுச்சு.
நான் கூட என்னமோ நினச்சேன், பரவாயில்ல நம்மளால் அப்பாவியாக மாதிரி இருந்துக்கிட்டு பெரிய ஆள்லாம் தள்ளி இருக்கிறாரு, அப்படி போகுது. அதுக்கே 2 ஓட்டு ஜாஸ்தியாக விழுவும்.
ஸ்டேட்டஸ்ல வைக்கிற அளவுக்கு ஒரு கெத்தாயிருச்சு.
இன்றைக்கி அதுதான் நிலைமை.
ம். அது என்ன சார், எல்லாருமே வந்து தொழிலதிபராக இருந்தாலும், நடிகராக இருந்தாலும் சரி, அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, நடிகையே ஏன் குறி வச்சு தாக்குறாங்க? அதுல என்ன ஒரு அட்ராக்டிவ் என்ன சார் இருக்கு?
அது நடிகை இல்லாமல் இருந்தால் நீங்கள் பேசியிருப்பீங்களா? இப்போ நடிகை இல்லாமல் இருந்தால் நீங்கள் பேசியிருப்பீங்களா? நான் ஏற்கனவே அதான் சொன்னேன். ஒரு புதூர் பத்மா, ஒரு கோயம்பேட்டு லக்ஷ்மி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, நீங்கள் சட்டை பண்ணியிருப்பீங்களா?
ஆ. ம்.
ஒரு பிரபல நடிகையோட போடும்போது உடனே அந்த நடிகையோட படம், இந்த படம் எல்லாம் போட்டு ஒரு வாரத்துக்கு ஓட்டலாம்ல.
இல்ல, அவங்களே நமக்கு ஒரு விளம்பரமா எடுத்துக்கிட்டாங்களா சார்?
அது அந்த ஒரு காலத்தில் அது இருந்தது.
ஆ.
அவங்க சினிமாக்கள்லாம் வரும்போது கதாநாயகனுக்கு கதாநாயகிக்கு மத்தியில் வந்து கிசு கிசு ஒன்று கிரியேட் பண்ணிடுவாங்க.
ம். ம்.
கிரியேட் பண்ணாக்கா அந்த அதை பற்றி ஒரு 2-3 வாரம், அந்த படம் வர்றதுக்கு 2-3 வாரத்துக்கு முன்னாடி இந்த செய்தி வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
இருவருக்கு மத்தியில் என்ன நடக்கிறது அப்படின்னு அது செய்தியாக போட்டுக்கிட்டே வந்தாக்கா சினிமா போய் அந்த படத்துக்கு உடனே பார்க்கறதுக்கு ஒரு க்ரௌடு போகும். அது உண்மையா அப்படின்னு. அதில் ஏதோ ஒரு சீனில் வந்து 2 பேர் நெருக்கமாக இருக்காங்க, உடனே நம்ம ஆட்கள் பத்திரிகையில் வந்து பற்றியா அப்படியே நடக்கு பற்றியா, அதனால் அந்த படம் ஓடும். அப்படி ஒரு படத்துக்கு விளம்பரத்துக்கு அதை பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு டெக்னிக் போனாங்க. இந்த படத்தினுடைய கதை உண்மையான கதையை எழுதியது நான் அப்படின்னு சொல்லி, கதை திருட்டு கதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தினுடைய கதை திருட்டு கதை, உண்மையான கதாசிரியர் வழக்கு அப்படிங்கிறத வச்சுட்டு கொஞ்ச நாளாக ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ.
இன்றைக்கி சினிமா உளுந்து போச்சு, சினிமாவே இல்லை.
ம்.
பெரிய பெரிய படங்கள்லாம் பார்ப்போம், இந்தியன் படமெல்லாம் அட்ரஸ் எல்லாம் வந்துட்டு அட்ரஸ் எல்லாம் போயிட்டு இப்போ கூட தனுஷ் படத்துக்கு போடாத விளம்பரம்லாம் போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா சார். ராயன்.
என்னவோ என்ன ஆக போகுதுன்னு யாருக்கு தெரியும்?
ம்.
படம் இல்லை. இன்றைக்கி சினிமாக்கள் உளுந்து போச்சு. பெரிய பெரிய நடிகர்களை பற்றி இன்றைக்கி செய்திகளே இல்லை.
ஆ.
எந்த படமும் நமக்கு இந்தியன் படம் வந்து பிரம்மாண்டத்துக்கு பேர் போன சங்கர் எடுத்த படம் வந்தது தெரியாமல் ரிலீஸ் ஆச்சு.
ம்.
ஒரு இசைத்தட்டு வெளியீட்டு விழா, இசை வெளியீட்டு விழா, அது பற்றி ஒரு 10 நாளைக்கு முன்னாடி எவ்வளோ அட்டகாசம் நடந்திருக்கும், ஒன்றுமே இல்லாமல் வந்தது.
ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தாக்கா இன்றைக்கி அந்த ராயன், ஏன்னா பெரிய எடுத்த பையங்கிறதுனால அவங்க பெரிய எடுத்த ஆட்கள்லாம் அதுக்கு விளம்பரம் கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா அது சினிமா இன்றைக்கி இல்லை. அதனால் இந்த சினிமா நட்சத்திரங்களை சேர்த்து வச்சு பேசுறதுனால எந்த தாக்கமும் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தாது. இன்றைக்கி அதை பார்க்குறதுக்கு அதை படிக்கிறதுக்கெல்லாம் யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இன்ட்ரெஸ்ட் இல்லைண்ணா சார். திருச்சி சூர்யா சிவா வந்து சீமானை குறி வச்சு தாக்கிட்டே இருக்கார்ல சார், அது எதனால சார்? யார் தூண்டி விட்டு இப்படி சீமானுக்கு எதிராக அவதூறு?
சீமானை வளர்த்துறதுக்கு பார்க்குறாருன்னு அர்த்தம்.
ஆ.
அடையாளம் தெரியாத ஒரு மனுஷன் இப்படி உங்களை நீங்கள்லாம் சேர்த்தானே அவர் தூக்கி விட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
இல்லாட்டி போனால் ஒரு எலெக்ஷனில் கூட ஜெயிக்காத, ஒரு எலெக்ஷனில் கூட டெபாசிட் கூட வாங்காத ஒரு ஆசாமி, ஒரு கவுன்சிலராக கூட ஜெயிக்காத ஒரு ஆசாமிக்கு அவரை பற்றி எல்லாரும் வந்து கேட்குறீங்கன்னா அந்த அளவுக்கு அவருக்கு பாப்புலாரிட்டி கொடுக்குறது இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லியிருப்பார். என்னை பற்றி எதாவது எழுதி விடு வரட்டுன்னு கூட சொல்லியிருப்பார்.
அப்போ அந்த ஆடியோ விரைவில் வரும்.
வரும் வரும்
திருச்சி சூர்யா சிவாவோட டீல் பேசின ஆடியோ விரைவில் வரும்.
வரும்.
ம். சார், நீங்கள் கூட சில பேட்டில் நடிகர் சீமானை விட உங்களுக்கு தான் அதிகமான வியூஸ்லாம் வருதுன்னு சொல்லி பேட்டி கொடுத்துருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்
அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர், நீங்கள் ஒரு டாக்டர், அதை எப்படி சார் கம்பேர் பண்ணுறீங்க?
ஆமாம். கம்பேர் பண்ணலையே.
ஆ.
அதை வச்சு நான் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலன்னு தான் நான் சொன்னேன். அதை கடைசியில் என்ன சொல்லலையே நீங்கள்.
ஆ. <laughs>
எனக்கு 2-3 இவங்க யூடியூபர்கள் வந்து எனக்கு பாராட்டு விழா நடத்துனாங்க.
ம்.
போட்ட உடனே 10 லட்சம் பேர்,
ஆமாம், இன்னைக்கு உங்கள் வீட்டு வாசல் அவ்வளோ மீடியாஸ்.
10 லட்சம் பேர். இப்போ நீங்கள் இத்தனை பேர் வந்து நிற்கிறீங்க.
ஆ.
அப்போ அப்படி இருக்கும்போது இத்தனை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லட்சம் பேர் வியூவர்ஸ் இருந்தாக்கா இத்தனை இன்றைக்கி மாத்திரம் எனக்கு 6 லட்சம் வியூவர்ஸ் வந்துட்டாங்கல்ல.
என்ன சார் உங்கள் கட்சி பேர்?
காந்தராஜ் ஆனந்தா கட்சி.
<laughs> நல்லா இருக்கு.
ஆனந்தாங்கிறது முக்கியம்.
ஆ ஆ.
ஏன்னா நாளைக்கு சாமியாராக போகிறதுக்கு சான்ஸ் ஒன்று இருக்குது.
அது ஒரு ஈர்ப்பான பெயர்.
அதே ஒரு சாமியாராக போனேன்னாக்கா அதை வச்சுக்கிட்டு ஒரு ஷோ கட்டலாம்.
ஆ.
நித்யானந்தா, அது மாதிரி காந்தராஜ் ஆனந்தான்னு பேர் வச்சு அதெல்லாம் கூட நான் ஒரு காலத்தில் ட்ரை பண்ணேன்.
ஆ.
சாமியாராக போய் பிரமாதமாக பிள்ளை வரம் கொடுக்குற சாமியார்னு சொல்லி பேர் வாங்கி அப்புறம் சொன்னாங்க ஜெயிலில் போட்டான்னா சாதாரணமாக போட மாட்டான், உதச்சி அடித்து போடுவான்னாங்க. அப்புறம் தான் அந்த வேலையை வேணான்னு விட்டேன். ஸ்டார்டெல்லாம் மட்டும் காந்தராஜ் ஆனந்தாக்கு பேர் எனக்கு 2-3 பெண்கள் தான் அந்த பேரை கொடுத்தாங்க. இந்த பேரில் சக்ஸஸ் ஆவேன்.
அப்படியா?
ஆமாம்,
அப்பவே நீங்கள் ரசிகர்கள், பெண் ரசிகர்கள் ஜாஸ்தி உங்களுக்கு.
அவங்கெல்லாம் ஐடியா கொடுத்து தான் இதை வச்சு நம்ம பொழப்பு நடத்தலாம்னு ஐடியா கொடுத்தாங்க.
ம்.
அப்போ போனேன். சரி, ஒரு வயசுக்கு மேலே அடி வாங்குறதெல்லாம் அவ்வளோ நல்லா இருக்காது, முடியாது, தாங்காது அப்படின்னு தான் பேச போட்டேன்.